முடிக்கப்பட்டு வியாபாரமாகாமல் தமிழில் முப்பது நாற்பது படங்களுக்கு மேல் கிடப்பில் கிடக்கிறது. பாதியில் நிறுத்தப்பட்டு பணம் இல்லாமல் ஷூட்டிங் நிறுத்தம் போன்ற காரணங்களை கூட சேர்த்துக் கொள்ளலாம். ஆனால் முழுவதுமாக படத்தை முடித்த போதிலும் அந்த படங்கள் வெளிவரவில்லை என்றால் அது தயாரிப்பாளர்களுக்கு நஷ்ட கணக்கில் தான் சேரும். அப்படி வெளிவராமல் கஷ்டப்படும் ஆறு படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா dhuruvanatchathiram. Gautham Vasudev Menon Vikram ஐ வைத்து இயக்கிய படம் தான் இது. சமீபத்தில் இந்த படத்தை ரிலீஸ் செய்வதற்கு பல நடவடிக்கைகள் எடுத்தனர். ஆனால் மீண்டும் கை நழுவிவிட்டனர். அடுத்தது பார்ட்டி. venkat prabhu இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எடுக்க ஆரம்பித்து விட்டார். Jai, சிவா, சத்யராஜ், ஜெயராம், ஷாம், நாசர் என ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இதில் நடித்துள்ளனர். ஆனால் இந்த படம் இன்று வரை வியாபாரம் ஆகவில்லை. அதனால் மேற்கொண்டு இந்த படத்தை ரிலீஸ் செய்யும் முடிவுக்கு யாரும் வரவில்லை. அடுத்தது mohandas. vishnuvishal சுமார் பதினைந்து கோடி பட்ஜெட்டில் இந்த படத்தை உருவாக்கினார். ஆனால் தயாரிப்பாளருடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக இதை அப்படியே கைவிட்டு விட்டார். அடுத்தது நூறு கோடி வானவில். நன்றாக பெயர் அமைந்த போதிலும் இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. ஹரிஷ் கல்யாண், வெந்து தணிந்தது காடு ஹீரோயின் சித்தி இத்னானி போன்றவர்கள் இந்த படத்தில் நடித்துள்ளனர். இப்பொழுது இந்த படத்தை ரிலீஸ் செய்ய முயற்சித்த போதிலும் அதற்குண்டான வழி கிடைக்கவில்லை. அடுத்தது vaadeal. மிகவும் கஷ்டப்பட்ட சினிமாவில் ஜெயித்து வந்தவர் arunvijay. ஒரு கட்டத்தில் நடிப்பதை நிறுத்திவிடலாமா என்று கூட யோசித்தாராம். ஆனால் என்னை அறிந்தால் படம் இவருக்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பின் சினிமாவில் அடுத்த இன்னிங்ஸை தொடங்கினார். இவரின் நடிப்பில் உருவாகிய vaadeal படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.